hoy patra hoy leao hoy chepul mele hoy amma hoy leao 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 hoy leao umesha haa per mboma shari shari evada amma hmm hmm

நீங்க என்ன பண்ணுங்க என்ன கோழு வந்து ஏமா ஏமா தீயு نازству தீய இல்ல நல்லா என்ன வந்து இவனும் जागறதா சரி சீரா சீரா ஸ்பீடேஸ் பண்ணுங்க காலை அடி இல்ல இல்லே கல்லு நின்றத முன்னுக்கு போனே கட்டி பண்டுல போறேக்கீட்டாங்க அப்புறம் வச்சுناय மல்ல நீ டாப் பிச்சற ஆరే வீல சிங்கிள் டயர் கரன ஆ நல்லா ஏங்க 好大的龙门吊啊！